நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில Mahaperiyava தன்னுடைய அன்பர்களுக்கு அனுக்கிரகம் பண்றது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில நல்லபடியா சேமமா சுபிட்சமா இருக்கிறதுக்கான அறிவுரைகளையும் அவங்க மனம் கோணாமல் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்றதுல வல்லவர். அப்படி ஒரு அனுக்கிரக சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகா பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்றதுக்காக காஞ்சி மடத்துல நிறைய அன்பர்கள் காத்துட்டு இருந்தாங்க. பெரியவா அப்போ தன்னுடைய அனுஷ்டான கர்மங்களை எல்லாம் முடிச்சுட்டு சின்னதா ஒரு தபசுல இருந்தார். ஒரு 2-3 மணி நேரம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரையும் பார்த்து தரிசனம் கொடுத்தார், ஆசீர்வாதம் பண்ணார், பிரசாதம் எல்லாம் கொடுத்தார். அப்போ ஒரு தம்பதி பெரியவாளை சேவிக்க வந்திருந்தாங்க. அந்த தம்பதி பெரியவா இந்த மௌன தபஸ்ல இருந்த சமயம் அவங்க உட்கார்ந்திருந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ல, தனித்தனியா தான் அமர்ந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்தது. பெரியவா அவங்கள தரிசனம் பண்ண வரச்ச வெயிட் பண்ண சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கடைசியா அவங்கள தரிசனம் பண்றதுக்காக வெயிட் பண்ண சொல்லியிருந்தார். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பெரியவா அந்த பெண்மணியை மட்டும் அழைச்சி பேசினார். அந்த பெண்மணி கிட்ட பேசினதுக்கு அப்புறமா, நீ போய் அங்க உட்காந்துக்கோ, உன்னுடைய கணவனை வர சொல் அப்படின்னார். இப்போ கணவன் வந்து பெரியவா கிட்ட பேசினார். அவர் நமஸ்காரம் பண்ணி பெரியவாளை ரொம்ப பவ்யமா பணிவா பெரியவா கிட்ட அவ்வளோ ஒரு பக்தி பூர்வமா பேசினார். அவர்கிட்டையும் பெரியவா பேசினதுக்கு அப்புறமா, நீ உன்னுடைய மனைவி அழைச்சிட்டு மறுபடியும் வா அப்படின்னார். இந்த கணவர் அங்க போயிட்டு அந்த மனைவியை அழைச்சிட்டு பெரியவா கிட்ட மறுபடியும் வந்தார். ரெண்டு பேரும் பெரியவா முகத்தையே ரொம்ப அமைதியா பெரியவா என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறத தீர்க்கமா கேட்கறதுக்கு ஆவலோட இருந்தாங்க. பெரியவா சில விஷயங்களை சொன்னார். அதற்கப்புறமா அந்த தம்பதி கிளம்பி போயிட்டாங்க. அவங்க வரும்போது உள்ளுக்குள்ள ஒரு மனஸ்தாபத்தோட வந்திருந்தாங்க. இரண்டு பேரும் ஒரு சேர வரல, தனித்தனியா தான் அமர்ந்தாங்க. ஆனா கிளம்பும் போது அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா சேர்ந்து தம்பதியரா கிளம்பி போனாங்க. இது நடந்து ஒரு 48 நாள் கழிச்சு அவங்க மடத்துக்கு அவங்களுடைய பையனை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்போதான் பெரியவா தங்கள்கிட்ட என்ன அன்னைக்கு பேசினார் அப்படிங்கிறத மடத்து அன்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு 20-22 வயசுக்கு மேலே ஆச்சு. வேலைக்கும் போயிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு வருஷமா அவனுக்கு சித்த பிரம்ம பிடிச்சு அவன் பேசுற விஷயமே என்னன்னு தெரியாம பேசுறது, சண்டை போடுறது, இருக்கிற பொருள்களை எல்லாம் தூக்கி எறிகிறது, அந்த மாதிரி ஒரு மூர்க்கத்தனமான ஆளா மாறி இருந்தான். அதற்காக நிறைய இடங்கள்ல போய் வைத்தியமெல்லாம் பார்த்தாங்க. எதுவுமே சரிப்பட்டு வரல. பெரியவாட்ட அழைச்சிட்டு போனா நல்லது நடக்கும், பெரியவா அனுக்கிரகம் பண்ணுவார்னு ஒரு அன்பர் சொல்ல, இந்த தம்பதியர் பெரியவா கிட்ட அந்த பையனை அழைச்சிட்டு வர தீர்மானிச்சிருந்தாங்க. ஆனா பெரியவா கிட்ட அழைச்சிட்டு வர்றதுக்கு அந்த பையன் சம்மதிக்கல. அதனால இந்த தம்பதியர் 2 பேரும் வந்திருந்தாங்க. இவங்களுக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த பையனுடைய இந்த சித்த பிரமைக்கு காரணம் கணவன் வீட்டு வம்சாவளி தான் அப்படின்னு இந்த பெண் சொன்னான். ஆனா இந்த கணவன் மனைவி வீட்டு வம்சாவளியில தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்கும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டாங்க. இந்த மனஸ்தாபம் தான் அவங்களுக்குள்ள ஒரு பிரிவை உண்டு பண்ணியிருந்தது. இந்த மனதோட தான் பெரியவாளை பார்க்க வந்திருந்தாங்க. ஆனா பெரியவா இவங்களுக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நாம தினமும் நிறைய விஷயங்களை பேசுறோம்ல, நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப அழகா புரியும். தினமும் நாம பேசுற வார்த்தைகள்லையும் சரி, நம்ம பேசுற விஷயங்கள்லையும் சரி, நம்ம பத்தி அதிகமா இருக்காது, மற்றவங்களை பத்தி தான் இருக்கும். அதுவும் மற்றவங்களை பத்தின குறையான விஷயங்கள் தான் இருக்கும், நிறைவான விஷயங்கள் கொஞ்சமாக தான் இருக்கும். அதாவது பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி இருந்தான், அவன் இப்படி ஆயிட்டான், எதிர்த்த வீட்டுக்காரன் இப்படி ஆயிட்டான், நம்ம உறவுக்காரா இப்படி ஆயிட்டா அப்படிங்கிற அந்த குறை சொல்ற விஷயங்களா தான் நம்ம நிறைய தினமும் பேசுறோம். ஒருத்தரை அவங்களுடைய செயல் காரணமா அவங்கள நிந்திக்கிறது அப்படிங்கிறது அம்பாளை நாம நிந்திக்கிறதுக்கு சமம் அப்படின்னு பெரியவா சொன்னார். நாம பூஜை புனஸ்காரமெல்லாம் ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் அவ்வளவு சிரத்தையா கடைபிடிச்சு நாம என்ன கர்மங்கள் பண்ணினாலும் மனசுல சுத்தம் இல்லை அப்படின்னா, மற்றவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, மற்றவங்களை பத்தி குறையாவே நினைச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம இந்த அனுஷ்டான கர்மங்கள்லாம் பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு புரிய வச்சார்.
இந்த குழந்தை இப்போ இந்த மாதிரியான சித்தப்பிரமை வர்றதுக்கான காரணம் நீங்க ரெண்டு பேரும் பண்ணின பாவங்கள் அல்லது உங்கள் மூதாதையர்கள் மூலமா வந்த karma. இந்த கர்ம வினைய ரெண்டு பேரும் தான் கழிக்கணும். இதற்கான விஷயங்களை நீங்க தான் முன்னெடுக்கணும் அப்படின்னு பெரியவா சொன்னார். இதற்கு ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. யாரையும் நிந்தனை பண்ணாம 48 நாள் நீங்க நினைக்கிற சுவாமிய சிரத்தையோட பூஜை பண்ணிட்டு வாங்க. 48 நாள் கழிச்சு அந்த பையனை மடத்துக்கு அழைச்சிட்டு வாங்க, அவன் நிச்சயம் வருவான் அப்படின்னு பெரியவா சொன்னார். அதுதான் இப்போ அவங்க வந்திருந்தாங்க. அந்த பையனும் பெரியவாளை பார்த்த உடனே கண்களில் நீர் மல்க பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினான். Mahaperiyava இது மாதிரியான அனுக்கிரகங்களை எந்த சிரமமும் இல்லாம அவங்களுக்கு புரியிற வகையில, அவங்க அனுஷ்டிக்கிற வகையில நிறைய விஷயங்களை சொல்லி இப்படி ஒரு அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இப்பவும் நமக்கும் நிறைய அற்புதங்களை, இப்பவும் பெரியவாளை பக்தி பண்ற அத்தனை பேருக்கும் நித்தமும் ஒரு அனுக்கிரகத்தை பண்ணிட்டு தான் இருக்கார். மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு அன்பர் வந்திருந்தார். பெரியவா மேல மிகுந்த பக்தி. ஆனா அப்போதைய காலகட்டத்துல அவருடைய பண பிரச்சனைகள், குடும்ப சூழல் இதெல்லாம் சேர்ந்து அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்தார். அப்படி ஒரு எண்ணத்தோட இருந்த அவருக்கு மகா பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கடைசியா வந்தது. அவர் பெரியவாளை பார்க்க போறார், வரிசையில நிற்கிறார். அவரோட முறை வந்ததுக்கு அப்புறம் பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி பெரியவாளை தரிசனம் பண்றார். அவர் பெரியவா கிட்ட எதுவுமே கேட்கல. ஆனா கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் மட்டும் வந்தது. பெரியவா எல்லாத்தையும் ஞானத்துல உணர்ந்துருவார். அவரை பார்த்து அடுத்த ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பெரியவா கேட்டார். அவருக்கு புரிஞ்சது, தான் செய்ய போற விஷயங்களை பத்தி பெரியவா உள்ளூர உணர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது புரிஞ்சது. இருந்தாலும் அதை கூட அவர் தைரியமா சொல்ல முடியாம அப்படியே அழுதுட்டே இருந்தார். சொல்லு, அடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு பெரியவா இன்னும் அழுத்தமா கேட்டார். அதற்கப்புறமா அவர் அழுதுட்டே, பெரியவா எனக்கு இதுக்கு மேல வாழ முடியாது, என்னால இந்த பிரச்சனைகள்ல இருந்து, இந்த பண பிரச்சனைகள்ல இருந்து நான் விடுபட்டு நான் பழையபடி சுபிட்சமா இருக்கிறதுக்கான சூழல் என்னோட வாழ்க்கையில வரவே வராது, அதற்கான சக்தியும் எங்கிட்ட இல்லை, அதனால தற்கொலை பண்ணிக்கலான்னு எண்ணத்துல இருக்கேன் பெரியவா அப்படின்னு இவர் சொல்லணும்னு தோணுச்சு. ஆனா பெரியவா கிட்ட இந்த வார்த்தையை சொன்னா பெரியவா நிச்சயம் திட்டுவார்.
அதற்கு பயந்துட்டே இவர் மனசுக்குள்ள மட்டும் நினைச்சுண்டார். இப்ப பெரியவா அவர் பார்த்து, நீ சொல்ல வேண்டாம், உனக்கு கொஞ்சம் பைசா தரேன், அது வழி செலவுக்காக. நீ என்ன பண்ணு, நேரா சென்னைக்கு போ, Paris Corner போ, அங்கிருந்து அதுக்கப்புறமா உன்னோட ஊருக்கு போ அப்படின்னார். இந்த அன்பருக்கு எதுவுமே புரியல. இவர் காஞ்சிபுரத்துல பெரியவாளை இப்போ தரிசனம் பண்ண வந்திருக்கார். இவருடைய இல்லம் இருக்கிறது வேலூர்ல. அப்படியே கிளம்பி அப்படியே போயிடலாம். சென்னை வந்துட்டு வேலூர் போறதுங்கிறது சுத்து தான். காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் போறது பக்கம், செலவும் கம்மி. ஆனா பெரியவா இப்படி ஒரு உத்தரவு போட்டார். இவர் எந்த ஊர்க்காரர் அப்படின்னு கூட கேட்க கூட இல்லை. நீ சென்னைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா உன்னுடைய ஊருக்கு போ அப்படிங்கிறது தான் பெரியவானுடைய உத்தரவு. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதமும் கொடுத்தார். மடத்து அன்பர்கள் அவருக்கு வழி செலவுக்காக பைசாவும் கொடுத்தாங்க. ஆனாலும் இவருக்கு புரியல. கடைசியா பெரியவா கிட்ட வந்தோம், பெரியவா சொன்ன இந்த விஷயத்தையும் பண்ணிட்டு நாம இந்த உலகத்தை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட பஸ்ஸில் ஏறி சென்னைக்கு வந்தார். சென்னையில் பாரிஸ் கார்னரில் இறங்கினார். இறங்கிட்டு அவருடைய ஊருக்கு போகிறதுக்கான பஸ் எங்கே அப்படிங்கிறத தொலாவிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போனார். அப்போது பின்னாடி அவர் தோளில் ஒரு கைப்பட்டது. திரும்பி பார்த்தா அவருடைய பால்யகால நண்பன், அவர் கூட ஸ்கூலில் படித்த ஒரு ஃப்ரெண்டு. என்ன இங்கே எப்படி, இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு ஒரு சந்தோஷமாக ஒரு விசாரிச்சுட்டு, இப்போ எனக்கு பசிக்குது, வா நம்ம சாப்பிட போகலாம், நானும் சாப்பிட போயிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறார். அங்கே போயிட்டு அவர் கேட்காமையே நிறைய விஷயங்களை ஆர்டர் பண்ணி அவரை சாப்பிட வைக்கிறார். அவர் உள்ளுக்குள்ள ஒரு பயம், ஒரு சோகம், ஒரு விரக்தி இதெல்லாம் சேர்ந்து தன்னுடைய நண்பன் கூட இந்த சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு சின்ன மகிழ்ச்சியும் அவருக்கு இருக்கு. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த நண்பர் கேட்கிறார், எதுக்காக இங்கே வந்த, என்ன வேலை அப்படிங்கிற மாதிரியான விசாரணையை துவங்கின உடனே இவர் எப்படா இதை கேட்பார் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருந்த மாதிரி தனக்குள்ள இருந்த அத்தனை சோகத்தையும் கொட்டி தீர்த்தார். தான் தற்கொலை பண்ணிக்க போற விவரத்தையும் அவர்கிட்ட சொன்னார். அந்த நண்பர் அப்படியே ஷாக் ஆயிட்டு, இதுக்கு போயா இப்படி ஒரு முடிவு எடுத்த, உன்னை நம்பி 2-3 குழந்தைங்க இருக்கு, உன் ஒய்ஃப் இருக்கா, இவங்களையெல்லாம் தவிக்க விட்டுட்டு நீ நிம்மதியா போயிட்டீன்னா எல்லாம் முடிஞ்சு போயிரும் நினைக்கிறியா? இதுக்காக கவலைப்படாத, நான் இருக்கேன், உனக்கு என்ன பணம் தேவையோ அத்தனை பணமும் நான் தரேன், உனக்கான வேலையும் தரேன், எனக்கு ஒரு கம்பெனி இருக்கு, அங்கே நீ வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு அந்த ஒரு கணம் அவருடைய வாழ்க்கையே மாறுற மாதிரியான ஒரு நம்பிக்கையை அந்த நண்பர் தந்தார்.
இதுதான் பெரியவானுடைய அனுக்கிரகம். அங்கேயே பெரியவாளை நினைச்சு அப்படியே கண்களில் நீர் மல்க, பெரியவா தான் இங்கே எனக்கு அனுப்புனார், உன்னை பார்க்கறதுக்கான வாய்ப்பு பெரியவா தான் எனக்கு தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பரை அப்படியே கட்டி தழுவி கண்ணீர் மல்க அவருக்கு நன்றி சொன்னார். பெரியவா இது மாதிரியான அனுக்கிரகங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு அப்படியே உணர்வு பூர்வமாக வழங்குவார். அதை அனுபவிக்கிறதுக்கு நாம் எவ்வளவு பாக்கியசாலிகளாக இருக்கணும், பெரியவா மேலே எவ்வளவு பக்தி பூரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மகா பெரியவானுடைய இது மாதிரியான அனுபவங்களை தொகுத்து கருணைக்கடல் அப்படிங்கிற வீடியோ தொடராக நாம் 6 மொழிகளில் உருவாக்கிட்டு வரோம். இந்த தொடருக்கான தயாரிப்பு செலவுக்கு நீங்களும் இதில் பங்கு பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. அதற்காக Mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்து அருள்பாலித்த 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த காரியத்தை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கோம். இதுல நிறைய அன்பர்கள் பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால இணைஞ்சிருக்காங்க. நீங்களும் இந்த கைங்கரியத்துல இணைஞ்சு இந்த பெரியவானுடைய அனுக்கிரக அருள்மழையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற நல்ல விஷயத்துக்காக நீங்களும் உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு பெரியவா பாதங்கள்ல நமஸ்கரித்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.